ஆதாரத்தை வெளியிட்ட எடப்பாடி பழனிச்சாமி, திராவிட மாடல் ஆட்சிக்கு நெருங்குகிறது ஆபத்து. புட்டு புட்டு வச்சிட்டாரப்பா மனுஷன். ஒவ்வொரு விழாவிலும் போய் நம்ம முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வச்சாரு. அத்தனை குற்றச்சாட்டுக்கும் நேத்து பத்திரிகையாளர் சந்திப்புல புள்ளி விவரத்துடன் புட்டு புட்டு வச்சுட்டாரு. இனி திராவிட மாடல் ஆட்சியானது என்ன பண்ண போகுதுன்னு நமக்கு தெரியல. அதை நோக்கி ஆபத்து வந்து கொண்டு இருக்கிறது. எந்த ஆதாரத்தை வெளியிட்டார் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாங்க.
அதே போல தென்பெண்ணை ஆறு நீங்க பாத்தீங்கன்னா 1972லயே பேப்பர்ல வந்திருக்குது. 1972ல சுமார் 2,40,000 கனஅடி தென்பெண்ணை ஆற்றிலிருந்து வெள்ளம் போயிட்டு இருக்குது. சாத்தூர் அணையிலிருந்து 1972ஆம் ஆண்டு கனமழை பொழிந்து அணை நிரம்பி அணையுடைய பாதுகாப்பு கருதி தென்பெண்ணை ஆற்றில் 1972ஆம் ஆண்டு 2,40,000 கனஅடி திறக்கப்பட்டிருக்கிறது.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு 16 கோடி ரூபாயில கட்டப்பட்ட பாலமானது இந்த பெஞ்சல் புயலால் அடித்து சென்றது. அப்ப அமைச்சர் பேட்டி கொடுக்கின்ற போது என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, என்னங்க இவ்வளோ தண்ணி வரும் என்று கணக்கிட்டு நம்மளால கட்ட முடியாதுங்க. அது மட்டும் கிடையாது, இப்ப வந்திருக்கின்ற தண்ணி வரலாற்றிலே எப்போதும் பதிவு செய்யப்படாத தண்ணி. அதனாலதான் நாம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தண்ணி வரும் என்று எஸ்டிமேட் போட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிதி ஆதாரத்தின் அடிப்படையில அந்த பாலத்தினுடைய பயனின் அடிப்படையில நாம கட்டணும். ஆனா எதிர்பாராத அளவுக்கு பெருவெள்ளம் வந்துடுச்சு. அதனாலதான் இந்த பாலமானது அழித்து சென்று விட்டது அப்படின்னு அமைச்சர் விட்டார் பாருங்க ஒரு புருடா. ஆனா அதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி ஆதாரத்தை வெளியிட்டு இருக்கின்றார். 1972ஆம் ஆண்டிலே இந்த தென்பெண்ணை ஆற்றுல கிட்டத்தட்ட 2,40,000 கனஅடி தண்ணீர் வந்திருக்குது. இப்ப போனது எவ்வளவு? 1,62,000 கனஅடி தான். கிட்டத்தட்ட கூடுதலாகவே 1,00,000 கனஅடி தண்ணீர் ஏற்கனவே போயிருக்குது. அந்த வரலாற்று தரவுகள் பொதுப்பணித்துறையில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கையில கிடைச்ச ரெக்கார்டு நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எ.வ. வேலு கையில கிடைக்கலையா? சோ அந்த ரெக்கார்ட்லாம் பார்த்து இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் அடித்து சென்ற பாலத்தை அழகா கட்டியிருக்கலாமே இல்லையா? இப்ப என்ன சொல்றாரு? பணம் செலவாகுங்க, அதெல்லாம் நம்ம திட்டமிட்டு கட்டணும்னா அப்படிங்கிறாரு. இப்ப 16 கோடி ரூபாய் வேஸ்டா போச்சு. இப்போ புதுசா வேற அந்த பாலத்தை கட்டணும். 2,40,000 கனஅடி தண்ணீர் போயிருக்குது. அதை விட கூடுதலாக தண்ணி வந்தா தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய பாலத்தை இப்ப கட்டணும். அப்ப 16 கோடி ஏற்கனவே போச்சு. இப்போ ஒரு 32 கோடியில வேற பாலத்தை கட்டணும். மொத்தமாக 48 கோடியானது இப்ப வேஸ்டா போன மாதிரி தானே அர்த்தம். இதற்கு முதல் முறையாகவே இந்த ஆத்துல ஏற்கனவே எவ்வளவு தண்ணி வந்திருக்குது என்ற விவரத்தை எல்லாம் கணக்கிட்டு முதல்லயே ஒரு பலமான பாலத்தை கட்டணுமா இல்லையா?
வரலாற்று காலங்கள்ல கட்டப்பட்ட கோயில்கள் இருக்குது, ரெண்டாவது பாலங்கள் இருக்கிறது, ரெண்டாவது வந்து சாலைகள் கூட இருக்கிறது, வரையப்பட்ட பெயிண்டுகள் கூட இருக்குது. அன்றைய காலகட்டத்தில் என்ன தொழில்நுட்பம் இருந்தது? எடப்பாடியார் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட பாலங்கள் அடித்து சென்று விட்டது. அவங்க பேசுறது நியாயமா அப்படின்னு கேட்கின்ற எ.வ. வேலு அவர்கள், உங்க ஆட்சியில ஏன் ஏன் அடித்து செல்லப்பட்டது என்பதற்கான நியாயமான காரணங்கள் கிடையாது. அவங்க சரியில்லை என்று சொல்லிட்டு தான் உங்களை கொண்டு வந்தோம். கடைசியில் அவங்களையே குறை சொல்லி நீங்க தப்பிக்க பாக்குறீங்களா என்பதுதான் எல்லாருடைய குற்றச்சாட்டா இருக்குது. அதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி ஆதாரத்தையே வெளியிட்டுட்டாரு. ரெண்டாவது ஆதாரம் என்னன்னா டங்ஸ்டன் சுரங்கம். இந்த சுரங்கத்தை பொறுத்த வரைக்கும் 10 மாத காலம் தமிழக அரசாங்கமானது அமைதியாக தான் இருந்தது. இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை நீங்க யாருக்கு ஒதுக்குவதா இருந்தாலும் சரி, அதை மாநில அரசாங்கத்துக்கிட்ட விட்டுருங்க, நாங்க எங்க விருப்பப்பட்டவங்களுக்கு நான் ஒதுக்கிறோம் அப்படின்னு தான் தமிழக அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்துக்கு கடிதத்தை எழுதியிருக்குது. எந்த ஒரு தருணத்திலும் சரி, தமிழக அரசாங்கம் எழுதின கடிதத்துல இங்க சுரங்கம் வேண்டாம் என்று எழுதவே இல்லை. மத்திய அரசாங்கமானது இந்த இடத்துல டங்ஸ்டன் இருக்கிறது, சுரங்கம் தோண்டலாம் என்று முடிவெடுத்து மத்திய அரசாங்கத்துடைய சட்டத்தின் அடிப்படையில ஏலம் விட்டுட்டாங்க. அப்படி ஏலம் விட்ட பிறகு மக்களுக்கு அந்த விஷயம் தெரியுது, மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் இந்த திட்டம் வேண்டாம் என்று முதல்வர் கடிதம் எழுதுகின்றார். 10 மாத காலம் இங்க சுரங்கம் தோண்ட போறோம் என்று மத்திய அரசாங்கமானது தெரிவித்தும் தமிழக அரசாங்கமானது ஏன் அமைதியா இருந்தது என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டார். அது மட்டும் கிடையாது, நாடாளுமன்றத்துல இந்த சுரங்க திருத்த சட்டத்தை அதிமுக ஆதரித்தது அப்படின்னு சொன்னாங்க திமுகவுல. அதற்கான காணொலியை வெளியிட்டாங்க. ஆனால் அதிமுக வந்து அதை மறுத்தது. நாங்க வந்து பார்லிமெண்ட்ல அப்படி ஒரு சட்டம் கொண்டு வருகின்ற போது ஆதரிக்கல, ஆனால் ஏல முறையை கொண்டு வந்திருக்கீங்க, அது ஊழலை தடுக்கும், அதனால நாங்க அதை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களே கண்டி, ஏல முறையை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களே கண்டி, ஒருபோதும் சரி இந்த சுரங்க திருத்த சட்டத்தை அதிமுக ஆதரிக்கல. அதுக்கான ஆதாரத்தை வெளியிட்டார் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி. இப்போ நாடாளுமன்றத்துல இந்த சட்டத்தை நாங்க எதிர்த்தோம் அப்படின்றதுக்கான வீடியோ ஆதாரத்தை திமுக அரசாங்கம் விட சொல்லு பார்க்கலாம். இல்ல சுரங்கம் வேண்டாம் என்று சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு நாங்க ஏற்கனவே கடிதம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை விட சொல்லுங்க பார்க்கலாம். நாங்க சொல்றோம், இந்த சட்டத்தை பார்லிமெண்ட்ல திமுக எதிர்க்கவே இல்லை, அமைதியா இருந்தது. நாங்க ஆதாரம் கொடுக்கிறோம். திமுக நாங்க எதிர்த்தோம் என்பதற்கான ஆதாரத்தை அவங்களால கொடுக்க முடியுமா அப்படின்னு புட்டு புட்டு வச்சாருங்க. ரெண்டாவது, திமுக அரசாங்கத்தை பார்த்து நம்ம எடப்பாடி பழனிசாமி சத்தமா பேசுறாராம், ஆனால் மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து கீச்சு குரல்ல கூட பேச மாட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. நம்ம முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்துல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகள் தொடர்பாக அறிக்கை விடுறோம். அந்த அறிக்கைக்கு பிறகும் சரி செய்ய மாட்டீங்க. சோசியல் மீடியாவில் வருது, அப்போதும் நீங்க பார்க்க மாட்டீங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் சொல்லலான்னு பார்த்தா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்களை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க மாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்ண முடியும்? கும்பகர்ணம் மாதிரி நீங்க தூங்கினே இருந்தீங்கன்னா நாங்க சத்தமா தான் பேசுவோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்ய வேண்டியது மாநில அரசாங்கம். அதை உங்ககிட்ட சொல்றோம். மத்திய அரசாங்கம் எந்த ஒரு பிரச்சனையை செய்தாலும் சரி, அதற்கு எதிராக நாங்க என்ன எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமோ அந்த எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம். திருநெல்வேலி நீதிமன்றத்தினுடைய வாயிலுக்கு அருகாமையில ஒருத்தரை வெட்டி படுகொலை செய்யறாங்க. இது என்ன மத்திய அரசாங்கத்துக்கிட்டே சொல்ல முடியும்? மாநில அரசாங்கத்துக்கிட்ட தானே சொல்ல முடியும். காவலர்கள் வேடிக்கை பார்க்கின்றார்கள். அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் கொலை செய்யறவனை பிடிக்கிறாங்க. அப்போ காவல்துறை என்ன பண்ணுது? இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்றது? அதனால திமுக அரசாங்கம் செய்ய வேண்டிய மக்கள் பிரச்சனை, சரி செய்ய வேண்டிய மக்கள் பிரச்சனை ஏகப்பட்டது கிடக்குது. அதனால இந்த அரசாங்கத்துக்கு தான் நாங்க சொல்ல முடியும். ஆனா நம்ம ஸ்டாலின் ஐயா பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சேதான் எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். எங்க அரசாங்கத்துக்கு எதிராக சத்தமா பேசுறாரு, ஆனா வந்து மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக கீச்சு குரலோட பேச மாட்டாருன்னு சொல்லிவிட்டு காரணம் தெரிஞ்சுதான் பேசுறாரு நம்முடைய முதல்வர். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிய மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக திருப்பிடுவோம், அப்பதான் நம்ம அரசாங்கத்தின் மீது குறை சொல்ல மாட்டாரு அப்படின்னு முதல்வர் நினைக்கிறாரு. அதனால எடப்பாடி பழனிசாமியை கொஞ்சம் சீண்டி விடுவோம் அப்படின்றதுக்காக தான் பேசுறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, 2026 ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா, எடப்பாடி மீண்டும் வேண்டுமா வேண்டாமா, அப்படிதான் தேர்தல் களம் போக போகுது. அதனால திமுக குறையத்தான் எடப்பாடி பழனிசாமி பேசுவார். கடந்த காலங்கள்ல நீ என்ன மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லிட்டு இருந்தீங்க? மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக அரசியல் செய்து கொண்டே எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும், பதவி விலக வேண்டும் என்று தானே பேசிட்டு இருந்தீங்க. எதுக்கெடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்று சொன்னீங்க இல்லையா? ஆளுநர் எதனா செஞ்சா கூட எடப்பாடி பழனிசாமி தான் பதவி விலகணும்னு சொன்னீங்க. மொத்தமாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே அரசியல் செஞ்சீங்க எதிர்கட்சியா இருக்கின்ற போது. இப்ப மட்டும் நாங்க மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக அரசியல் செய்யணுமா அப்படிதான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த திமுக அரசாங்கம் என்ன தப்பு செய்யல, தப்பு செய்த பிறகு என்னத்த பாடத்தை கண்டு கொண்டு இருக்கிறது? சட்ட ஒழுங்கு பிரச்சனையா இருக்கலாம், போதைப் பொருள் கடத்தல் பிரச்சனையா இருக்கலாம், தினந்தோறும் நடக்கின்ற கொலைகளா இருக்கலாம், இல்ல மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டதா இருந்தாலும் எல்லாமே திமுக அரசாங்கம் தவறு செய்துவிட்டு பிறகு யாரோ ஒரு மீது பழி போட்டு தப்பிக்குதா இல்லையா? இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணுமா இல்லையா? எதையாவது ஒண்ணு திசை திருப்ப வேண்டும் என்றால் உடனடியாக செம்பரம்பாக்கம் ஏரியை நடு இரவில் திறந்து விட்டார்கள், 200க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போய் விட்டார்கள் என்று சொல்லிட்டு கதை அளப்பாங்க. ஆனால் தென்பெண்ணை ஆற்றுல நைட்டு 3 மணிக்கு தண்ணி திறந்து விட்டுட்டாங்க. யாருக்கு எச்சரிக்கை விடுத்தாங்க? இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா? இன்னைக்கு திமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு நடக்குது. அந்த செயற்குழு பொதுக்குழுல போடப்பட்டிருக்கின்ற தீர்மானத்துல ஒரு தீர்மானம் என்னன்னு பார்க்கும்பொழுது, இந்த தென்பெண்ணை ஆற்றுல தண்ணி திறந்து விட்டாங்க இல்லையா, அது அழகா மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து அதற்கு பிறகு தண்ணீரை திறந்து விட்டாங்களாம். அதனாலதான் எந்த பாதிப்பும் இல்லையா. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏன் 2:30 மணிக்கு நீங்க டேமை திறக்க போறோம் என்று சொல்லிவிட்டு தாசில்தாருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கீங்க. தாசில்தார் போய் ஆர்ஐக்கு சொல்லணும், ஆர்ஐ போயிட்டு விவோக்கு சொல்லணும், விவோ போயிட்டு சிப்பந்திக்கு சொல்லணும், சிப்பந்தி போய் ஊருக்கு சொல்லணும். இதெல்லாம் நடக்கிற காரியமா? 3 மணிக்கெல்லாம் தண்ணி திறந்து விட்டீங்க. இப்படி தண்ணி திறந்து விட்டதுனால தான் ஒட்டுமொத்தமா நாசமாச்சு. அது மட்டும் கிடையாது, புயலை பொறுத்த வரைக்கும் ஒரு வார காலம் இந்த பக்கம் வீச போகுது, அந்த பக்கம் வீச போகுது, ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியானது ஆமை வேகத்துல செயல்படுது என்பதனால தான் ஒரு வார காலம் புயலே வந்து பொறுமையா கரையை நோக்கி வந்தது. இப்படி ஒரு வார காலம் புயலே கால அவகாசம் தருகின்ற போது எவ்வளவு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கலாம் இந்த திமுக அரசாங்கம். மழை வெள்ளத்தினால மக்கள் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க, ஆத்துலயும் தண்ணி திறந்து விட்டீங்க. ஆனால் அந்த மக்களை கொண்டு போய் முகாம்ல தங்க வச்சு அடிப்படை விஷயங்களை செஞ்சு கொடுத்தீங்களா? அடிப்படை விஷயங்களை செய்து கொடுத்தீங்களா? அப்படி அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களும் செய்யல, ஆபத்திலிருந்தும் காப்பாத்தல. அதனால தான் அமைச்சர் பெருமக்கள் வந்து பாத்தீங்கன்னா விரும்பத்தகாத நிகழ்வெல்லாம் எதிர்கொண்டார்கள். திராவிட மாடல் ஆட்சி தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொன்றுக்கும் ஆதாரபூர்வமாக அந்த PWD கொடுக்கப்பட்ட எல்லா பேப்பரையும் காட்டி திமுக எதிராக வரிந்து கட்டினார். இத்தனை நாளும் வாய் மூடிக்கிட்டு இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு வெளுத்து வாங்குறாரு, ஆதாரத்தை காட்டுறாரு, மக்களிடையே போய் சேருது. ஊடகம் ஒன்று ரெண்டு எடப்பாடி பழனிசாமி ஆவேசமா பேசுறத காட்டுறாங்க. இப்ப திராவிட மாடல் ஆட்சிக்கு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்குது என்ன செய்யலன்றது நல்லா தெளிவா தெரியுது. அப்போ திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆபத்து நெருங்குதா இல்லையா எடப்பாடி பழனிசாமி மூலம்? அதனால எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆபத்து நெருங்கும். இனிமே கைது படலங்கள் தொடரும், வழக்கு விசாரணைகள் வேகம் எடுக்கும், லஞ்ச ஒழிப்புத்துறையானது சோதனை நடத்தும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தேர்தல் நெருக்கம் வந்து விட்டதுனால அவரும் பேச ஆரம்பிச்சுட்டாரு. சோ அடையாறுல தண்ணி திறந்தது தொடர்பாகவும் ஒரு ஆதாரத்தை எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கின்றார். அதையும் சொல்லி போடணும். ஏன்னா செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து 30,000 கனஅடி தண்ணீருக்கு மேல திறக்கவே முடியாதான். ஆனா 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட கனஅடி தண்ணீரை அதிமுக அரசாங்கம் அன்றைக்கு திறந்து விட்டதுன்னு சொல்லிட்டு காலாகாலமாக இவங்க செஞ்ச தப்பை மறைப்பதற்காக நம்ம மீது பழி போடுறாங்க. 51 சென்டிமீட்டருக்கு மேலான மழை பெய்தது 2015. கூடவே நாங்க ஏரியிலிருந்து தண்ணியும் திறந்து விட்டோம். அதுவும் இல்லாம சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா தண்ணியும் வர வழிந்தோடி அடையாறு ஆத்துல பெருக்கெடுத்தது. இப்படி எல்லா தண்ணியும் ஒன்று சேர்ந்ததுனால தான் அன்னைக்கு பெரும் பாதிப்பு. ஏரி திறந்ததுனால மட்டுமே கிடையாது. இது எத்தனை நாளைக்கு தான் போய் சொல்லிட்டு இருப்பீங்க?
ரெண்டாவது, மருத்துவ கழிவுகளை தான் கொட்டுறாங்க. அந்த மருத்துவ கழிவுல ஏன் எத்தாந்து கொட்டுறாங்க அப்படின்னு கேட்பதற்கு இந்த அரசாங்கத்துக்கு எந்த விதமான தைரியமோ தில்லோ கிடையாது. இஷ்டத்துக்கு எத்தாந்து கொட்டிட்டு போறான். ஆனால் இந்த திமுக அரசாங்கம் என்ன சொல்லுது? ஏண்டா 10 ஆண்டு காலமாக இப்படிதானே கொட்டியிருந்தான், அப்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமி என்னடா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. 10 ஆண்டு காலம் எங்க எத்தாந்து கொட்டினா, எப்ப நாங்க கண்டுக்கல பாத்தியா நீ? ரெண்டாவது, 10 ஆண்டு காலமாக மலையை உடைச்சி கேரளாவுக்கு ஒட்டுமொத்தமாக கனிம வளங்கள் போச்சு, அப்போதெல்லாம் கேட்காதவன் இப்ப ஏன்டா கேட்கற அப்படிங்கிறாங்க. அப்போதெல்லாம் நாங்க சரியா செயல்படல, ஓகே தான்டா, நீ ஏன்டா சரியா செயல்படல அப்படின்னு கேட்டா பதிலே கிடையாது, பழிய தூக்கி நம்ம மேல போடுறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மருத்துவ கழிவு ஆபத்து இல்லை என்றால் அவன் வீட்லயே கொட்டிக்க வேண்டியதுதானே, எதுக்கு இங்க தான் கொட்டுறான்? ஏய்யா, முல்லை பெரியாறு அணையை பலப்படுத்த மாட்டீங்க, பேபி அணையை வந்து பாத்தீங்கன்னா பலப்படுத்த மாட்டீங்க. ரெண்டாவது, அணையை பலப்படுத்துகின்ற விஷயத்துல கேரளா அரசாங்கம் கண்காணிக்கும் என்று சொல்கின்ற போது உரிமையை விட்டு கொடுக்குறீங்க, காவிரியில தண்ணியை சரியா கேட்க மாட்டீங்க. ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் வாய் மூடி மௌனமா கிடக்கிறது. நம்ம மேல வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அமித்ஷா விஷயம் பொறுத்த வரைக்கும் தவறு செஞ்சிட்டாரு, அவர் திருத்திக்குவார். அப்படி திருத்திக்கலன்னா அவருக்கும் ஆபத்து தான். அதனால தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தான் அப்படின்ற விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி ஓப்பனா சொல்லிட்டார். ஏன் சொன்னார் தெரியுமா? பத்தியா, அமித்ஷாக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி கருத்தே தெரிவிக்கல, அவருக்கு முதுகெலும்பு கிடையாது, திமுக சட்டம் ஒழுங்க சரியா பராமரிக்கல என்று சொல்லிவிடுவாரு மத்திய அரசாங்கத்துக்கு அடிமையா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி. ஆனா அமித்ஷா செய்தது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் பேசியிருந்தாரு. அதுக்குதான் எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் புட்டு புட்டு வச்சுட்டார் எந்த அளவுக்கு தப்பான விஷயம் அது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இருந்தாலும் இன்னைக்கும் சொல்றேன், அம்பேத்கரை யார் அவமதித்தாலும் அது அவங்களுக்கு தான் ஆபத்து அப்படின்ற விஷயத்த சொன்னாரு. மொத்தத்துல எந்த விஷயத்தையும் விடல. இன்னைக்கு தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய கொலைகளா இருந்தாலும் சரி, குப்பை கொட்டுற விஷயமா இருந்தாலும் சரி, வெள்ளப்பெருக்கா இருந்தாலும் சரி, பிக்சான் புயல்ல மக்களுக்கு கொடுக்கப்பட்ட நிவாரணம் சரியானதாக இல்லை என்று சொன்னாலும் சரி, இல்ல மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற திட்டமா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் வந்து புட்டு புட்டு வச்சுட்டாருங்க. ஸோ இத்தனை ஆண்டு காலமாக தென்பெண்ணை ஆற்றுல எவ்வளவு தண்ணி வந்தது அந்த கணக்கீடு கூட இல்லாம வேண்டப்பட்டவங்களுக்கு கான்ட்ராக்டை விட்டு பாலத்தை கட்டி 16 கோடியை தண்ணியில மிதக்க விட்டவங்க எல்லாம் வந்து எங்களை குறை சொல்றீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, இந்த டங்ஸ்டன் சுரங்கம் என்பது திமுகவுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம் இருந்தாங்க. ஆனா மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததுனால தான் இப்போ சுரங்கம் வேண்டாம் என்று சொல்றாங்க. ஐயா, இந்த நீட்டை ரத்து பண்ணுவோம் ரத்து பண்ணுவோம்னு சொன்னீங்களே, எப்ப ரத்து பண்ண போறீங்க அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்கிறாரு. ஸோ வருகின்ற தேர்தலில் நீட்டு ரத்து தான் பெரிய விஸ்வரூபமா இருக்க போது இப்போதே தொடங்கிட்டாரு. அது திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆப்பாக வந்து சேரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஆதாரம் வெளியிட்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை இந்த திமுக அரசாங்கமானது எப்படி எதிர்கொள்ள போகுதுன்னு தெரியல.
ஏன்னா முதல்வரை பொறுத்த வரைக்கும் எழுதி கொடுக்கின்ற பேப்பர்ல இருக்கின்ற விஷயத்தை மட்டுமே படிப்பாராம். ஆனால் நாட்டில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, எதிர்கட்சிகள் என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி கண்டுகொள்ளவே மாட்டாராம். ஊடகம் இந்த திமுக ஆட்சியை எத்தனை நாளைக்கு காப்பாற்றுவார்கள் தெரியாது. ஏன்னா ஊடகத்தினருக்கு வருகின்ற ஒவ்வொரு துன்பத்தையும் ஊடகத்தினர் எத்தனை ஆண்டு காலம் பொறுத்துக்கிட்டு இருக்க போறாங்க. அதனால் ஒரு நாளைக்கு ஊடகமே வந்து வெடித்து கிளம்ப போது, அன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி ஒட்டுமொத்தமாக காலியாக போகுதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. சரிங்க, எடப்பாடி பழனிசாமி தந்த ஆதாரங்கள் திமுக ஆட்சிக்கு ஆபத்தா? உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.